படிக்கும்போது நீங்கள் படிக்குங்க. மேமே ரீடிங் சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஆ. என்ன ரீடிங் சொல்லி கொடுத்தாங்க?
நான் இதே புக் எடுத்துக்கிறேன். போய் பாருங்க.
ம்.
பாருங்க, அழகா படிக்கிறேன்.
அழகாக பண்ணியிருக்கியா? என்னென்னலாம் இப்போ சொன்னாங்க மேமு?
நான் தான் லைன் போட்டிருக்கேன். நானா லைன் போட்டேன்.
ஓகே.
நானா லைன் போட்டானா? சரி, ஓகே.
அடுத்தது என்ன பண்ணாங்க?
இது என்னது? மேம் என்ன புக் பண்ணுங்க. நான் எப்படி ஓ ஏனா சொல்லாமே நீ ஏனா அப்புறம்
சரி, என்ன? ஆ. என்னென்ன எழுதுனீங்க?
ஏ ரெண்டு ஏனா யூ ஏனா சி ஏனா யூ ஏ இ ஏனா.
ஆ. ஏ ஓ. ஆ, என்னென்ன எழுதுனீங்க? எல்லாம் காமிங்க கரெக்டாக.
இது ஏனா ஓகே. இது என்ன?
ஓகே, ஐ எழுதுனீங்க. அடுத்தது இது என்னது? ஒரு ஒரு வேர்டாக சொல்லுங்கள்.
யூ சி
ம்.
ரெண்டு ஓவர்.
ரெண்டு ஓ.
ரெண்டு இ ரெண்டு ஏ ஏ ரெண்டு ஏ.
ரெண்டு. ஆ. ஓகே, நெக்ஸ்ட் என்ன பண்ணோம்? ஒன்றும் சொல்லலை.
ஒண்ணுமே இல்லை பாருங்க.
ஒன்றுமே இல்லையா?
பத்திரமே அங்கே.
ம். பொறுமையாக பரட்டும்.
நான் தான் அடிச்சேன். இது பிக்காக அடிச்சோம் மாமா.
நீங்கள் அடிச்சிங்களா?
நான் இங்கே அடிச்சுட்டான்.
ஓகே.
நான் தான் இது அடிக்க டீச்சர் சொல்லாம அடிக்குவேன்.
ஓ, டீச்சர் சொல்கிறப்ப அடிப்பீங்களா?
நானும் பண்ண டீச்சர்ல மேம் குச்சா போட்டிருக்காங்க.
ஓகே.
மேம் அழகா பண்ணிருக்காங்க.
அழகாக பண்ணிட்டீங்களா?
இதை பண்ண எங்கள் வீட்டுக்கு எங்கள் மேமெல்லாம் போட்டாங்க.
ம்.
இதை பண்ண ரெண்டு மீன் மேட்ச்.
என்னைக்கு பண்ணீங்க இது?
சர்க்கிள். இது சர்க்கிள், கோல்டன் சர்க்கிள். இது மேட்ச்.
எப்படி எப்படி சர்க்கிள் பண்ணணும்?
1 2 3 4 5 6 6.
ஓ.
1 2 3 4 5 6 7 8 9 இருக்கு.
ஆ. ஆ. நீ என்னங்க 8 தான் படித்த, இப்போ 9ன்னு சொல்கிற?
இல்லை ஐயா, இது என்ன? 1 2 3 4 5 6 7 இருக்கு.
ஆ.
இது 1 2 3 4 5 6 7 8 8 இருக்கு.
ஆ.
1 2 3 இருக்கு. ஓகே.
ஆ.
1 2 3 4 5 6 7 8 9 10.
ஆ, 10 இருக்கா?
அவ்வளோதான். இதை எப்படி இதை மேட்ச் பண்ண?
எப்படி மேட்ச் பண்ணீங்க?
1 2 3 4 5 6 6 இருக்கு.
ஓ, 6 இருக்கா?
1 2 3 4 5 5 இருக்கு.
6 என்ன இருக்கு? ஆ ஆ.
ஓகே.
5 என்ன இருக்கு? 5 நேம் என்ன?
Parrot 5 parrot.
பேரஸ்டா? பேரஸ்டா என்ன நேமுக்கு தெளிவாக சொல்லுங்கள்.
அது 1 2 3 4 5 5 இருக்கு.
ஏ, 5 என்ன இருக்கு? பேர் என்ன?
Parrot.
Farad. Okay.
1 2 3 4 5 6 7 8 9.
ம்.
ஐயோ, தப்பு.
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 10.
ம்.
அவ்வளோதான், 10.
டேய், இங்கிட்டுக்கு 10 இருக்கே.
இது 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9.
ம். 9. 9 எங்கே இருக்கு?
இங்க இருக்கு.
அங்கே இருக்கு. Good good.
இருக்கு.
அடுத்தது என்னது?
1, 2, 3, 4, 5, 6, 7. 7 இருக்கு.
7 இருக்கா?
One cup, two cup, three cup.
3 cup. Super.
அவ்வளோதான்.
அவ்வளோதானா?
இல்லை, ஃபைவ் இருக்கு.
ஆ.
எல்லாமே இருப்பெல்லாம் சொல்லுவாங்க.
ஆ, சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
இது டாப், இது என்ன தெரியும்?
என்னம்மா இது? இந்த இது என்னம்மா? இவங்க பேர் என்னம்மா?
டாப். இது தெரியாது, நான் ஆயிடும்.
அது உங்களுக்கு தெரியாதா? ஓகே.
ஐ ஷார்ட் சொல்லவா?
ம்.
Two sharp.
Two sharp இருக்கா?
அங்கே இருக்கு. Okay, 1, 2, 3, 4, 5, 6, 7. Okay, 1, 2, 3, 4, 5, 6, 7, 10 இருக்கு.
எப்படி 10 வரும்? நீ எங்கே லைன் போட்டிருக்க?
நான் போல, ஏன்னா அவங்க மேட்ச் பண்ணேன்.
ம்.
இந்த பெல் இருக்கு.
நீங்கள் வந்து இது என்னது இது? நேம் என்ன?
Ice cream.
Ice cream எடுத்த. What is ice cream?
This is strawberry chocolate ice cream.
Okay, count of ice cream.
1, 2, 3, 4, 5, 6, 7, 8.
ஆ, அப்போது எங்கே 8 எங்கே இருக்குது?
6.
ஓ, super. Next.
Bell. 1 bell, 2 bell, 3 bell, 4 bell, 5 bell, 6 bell, 7 bell, 8 bell, 9 bell, 10 bell.
10 bill எங்கே இருக்குது? 10 எங்கே இருக்குது?
இங்க இருக்கு.
அங்கே இருக்க.
1, 2, 3, 4, 5, 6. 6 இங்க இருக்கு. ஆ, மேட்ச்.
மேலே இருக்கா? ஓகே.
1, 2, 3, 4, 5.
என்னம்மா 4 பேர் என்னம்மா?
1, 2, 3, 4. நீ அது பேர் தெரியாது.
ஜக்கு.
ஜக்கா.
ஆ ஆ ஓகேம்மா.
மேட்ச் it 4. இங்க டாப் சொல்லுமா? 1, 2, 3, 4. 4 இருக்கு, தெரியாது.
4 என்னம்மா? நேம் என்னம்மா?
டாப்.
டாப்பா?
ஆ, டாப், டாப். பம்பரம், பம்பரம் டாப்.
ஓ, பம்பரமா?
இல்லை, தெரியாது. இது ஒன்று ஒன் ஒன்.
என்ன என்னம்மா இது? சேட்டலைட் மாதிரி, ராக்கெட் மாதிரி இருக்குது.
Rocket one, rocket one.
ஆ ஆ சரிம்மா, அடுத்தது சொல்லுங்கள்.
1, 2, 3, 4, 5. 5 இருக்கு. ஓகே.
ஆ.
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10.
என்ன 10? டே நேம்?
Thank you.
Penguin.
நம்ம போலாமா? ஸ்னோ பென்குயின் போலாமா?
ஆ, போகலாம் போகலாம், கண்டிப்பாக போகலாம். நீ பிக் நல்லா படித்து பிக் கேர்ள் ஆகி நம்ம ஆ
1, 2, 3, 3 இருக்கு. 1, 2, 3, 4, 5, 6.
ஆ.
செடி வருது. ஓகே, சரி.
என்ன என்ன இருந்துச்சு? ஓகே, பாருங்க.
சரி, வேணாம்.
அடுத்தது பண்ணுங்க.
ஏய், வந்துச்சு. கோல்டன் கலர் கம்பெனி. இப்போ நம்ம 3, 4, 5 இருக்கு.
5 இருக்கு. அடுத்தது வேணாம், இங்கே வாங்க. இங்கே வந்து என்ன கலர் பண்ணீங்க?
இல்லை, இது இது ஒயிட் பண்ணி படிச்சுட்டு போகலாம். ஓகே, 1, 2, 3, 4, 5, 6, 7.
அதை படிச்சுட்டு போகலாமா? ஆ.
7 இருக்கு. 1,
ஆ, மேம் எப்படி சொல்லிக் கொடுப்பாங்க உனக்கு எப்படி பண்ணணுன்றது?
ரெண்டு இருக்கு. பட்டர்ஃப்ளை, ரெண்டு, 2 butterfly.
2 butterfly.
1, 2, 2, 3. Tota Tata.
Chhota Bheem. Chhota Bheem. ஆ, அடுத்தது.
Tota இருக்கு.
ஆ.
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10.
ஆ.
10 இருக்கு. ஏன்னா செடி வந்து 1, 2, 3, 4, 4 இருக்கு.
ஆ, சரி, இங்கே டைட்டில் படிங்கம்மா.
1, 5 ஆப்பிள்.
இங்கே இங்கே என்ன போட்டிருக்காங்கம்மா? இங்கே என்ன போட்டிருக்காங்க?
K R corn
ah.
And K R R corn.
ah. Colour.
Colour colour
காரில் கலர். என்ன போட்டிருக்காங்க? Count and colour. Count and கலர்னா Count என்ன பண்ணோம்?
colour colour colour. 1
கவுண்டுக்கு தகுந்த மாதிரி கலர் பண்ணோம்.
1, 2, 3, 4, 5.
ம்.
Subscribe பண்ணுங்க. வீடியோ பார்த்தாங்க. பாய் குட்டி.